அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்திரநாம சத்துல்யம் ராமநாம வராணனே. I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. குருபுஷ்ய யோகம், குரு பயிற்சி அடுத்த வருஷம் நடக்க இருக்கு. இதில் குருபுஷ்ய யோகம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு யோகமாக சொல்லப்படக்கூடியது. நேற்றே எல்லாருக்கும் ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். வியாழக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய 21/11/2024 அன்று வரக்கூடிய நாள் ரொம்ப விசேஷமான நாள். உங்கள் பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். பூசம் அனுஷம் உத்திரட்டாதி வந்து சனியோட நட்சத்திரம். எப்பயுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பூச நட்சத்திரத்தன்று நம்ம குரு பகவானுடைய வழிபாடுகளை தொட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மோட்சத்துக்கு கண்டிப்பாக நம்மளை அழைச்சிட்டு போகும். ரெண்டாவது வந்து நமக்கு மறுபிறவிங்கிறது இருக்காது. அதுக்கு அடுத்ததான் நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய நாளாக சொல்லப்படக்கூடியதாக இருக்கக்கூடியது தான் இந்த பூச நட்சத்திரமும் குரு பகவானும் சேரக்கூடிய ஒரு நாள், குரு நாளும் சேரக்கூடிய நாள். அந்த வகையில் வந்து குருபுஷ்ய யோகம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தை நல்ல தொடக்கமாக இருக்கும். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு நல்ல சேஞ்சஸை கொடுக்கும். இது உணர்றவங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஸோ அப்போ இந்த இன்றைய நாள் முதல் 21/11/2024 முதல் இந்த குருபுஷ்ய யோகம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ராசிகளுக்கு சகல செல்வத்தை வந்து தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஸோ யாருக்குன்னு பார்க்கும்போது இதில் வந்து நம்ம ராசி இருக்கா அப்படின்னு கேட்டால், சார் இதெல்லாம் யாருக்கு சார் பிரயோஜனம் உண்டு அப்படின்னு கேட்டால், எனக்கே குரு பகவானுடைய நட்சத்திரம் புனர்பூசம் பூசம் புனர்பூசம் விசாகம் புரட்டாதி, அதே மாதிரி சனியோட நட்சத்திரம் பூசம் அனுஷம் புரட்டாதி, புனர்பூசம் விசாகம் புரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் இவங்கெல்லாம் வந்து இன்றைய நாளான குரு வழிபாடு எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப விசேஷமான ஒரு நாள்னு சொல்கிறது. சரி, ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரக பயிற்சிக்கு வந்து மிக முக்கியத்துவம் உண்டு. ஒவ்வொரு வருஷத்தும் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் பயிற்சி ஆகி போகிறார் இல்லையா? ஸோ அவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு பங்களிப்பு உண்டு. ஏன்னா கிரகங்கள் ராசி மற்றும் இந்த நட்சத்திரங்களை எல்லாம் மாற்றும் பொழுது அதில் கண்டிப்பாக ஒரு ஒரு பாதத்திலையும் இந்த கிரகங்கள் வந்து சஞ்சாரம் செய்யும் போதோ இல்லை கிரகத்தினுடைய வீட்டிலேயோ ராசியிலையோ சஞ்சாரம் செய்யும் போது கண்டிப்பாக அதனுடைய மாற்றத்தை ஏற்படுத்தி தீரும். ஸோ அப்போ ஒரு நிகழ்வு நம்ம கேள்வியாக கேட்குறோம். அந்த கேள்வி வந்து நமக்கு இந்த காலகட்டத்தில் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது கேட்டோம் அப்படின்னா அந்த நட்சத்திரத்தில் கிரகங்களில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு கண்டுபிடிச்சி சொல்லிவிடலாம். அப்போ நவம்பர் 21, 2024ஆம் ஆண்டு இந்த கிரகப்பயிற்சி புதிய முயற்சிகள், புதிய முதலீடு, தொழில்துறை வெற்றி அடைவதற்கு சாதகமான ஒரு நாள். அதுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி ஆரம்ப காலகட்டமாக இந்த நாள் இருக்குது, நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த குருபுஷ்ய யோகமானது வந்து பார்த்தீங்கன்னா தனுசு மற்றும் துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து இது ஒரு விதிவிலக்காக சொல்லப்படுகிறது. அவங்களுக்கெல்லாம் ஒரு யோகமானது காத்துக்கிட்டு இருக்கு. அப்போது செல்வம், அறிவு, வளர்ச்சி, ஆரோக்கியம், அமைதி, நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனை, புக்தி எல்லாத்தையுமே மேம்படுத்தி வாழ்க்கையில் ஒரு தரமான வாழ்க்கை அமைத்து கொடுக்கக்கூடியது இந்த குருபுஷ்ய யோகம். ஏன்னா இந்த பூச நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானால் ஆசீர்வதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்கு. இந்த யோகமானது புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இதெல்லாம் வந்து புதுசாக ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு நல்லா இருக்கும்.
துலாம் ராசி இது எது வரைக்கும் சார் இந்த குரு புஷ்ய யோகம் இருக்கணும் அப்படின்னா இன்னைக்கு ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் பரவாயில்ல, ஒரு நோட்டில் குரு பகவானுடைய மந்திரத்தை எழுதுங்க. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ அப்படிங்கிற மந்திரத்தை எழுதி உங்களுக்கு இன்னைக்கு இந்த நாளில் இன்னைக்கு நான் ஒரு காரியத்தை தொடங்குறேன் அப்படின்னு சொல்லி, அது வீடு கட்டுறதா இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே, கடன் தீர்ப்பதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இன்றைய நாள் எனக்கு சுபமாக நடக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுத்துரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு அதில் வருது குருபுஷ்ய யோகம். இந்த குருபுஷ்ய யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து நிதி, அதாவது செல்வ செழிப்பை அதிகப்படுத்துவதற்கும் ஊக்கப்படுத்துவதற்கும் உண்டான ஒரு காலகட்டமாக இருக்குது. வணிகர்களுக்கு லாபகரமான ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்யலாம். அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகளுக்கு எல்லாம் இத்தனை நாள் தடை போட்டுட்டு இருந்த எல்லா விஷயங்களுமே இதுக்கு மேலே மெல்ல மெல்ல மாற்றி போகக்கூடிய ஒரு காலகட்டம். பணிபுரியக்கூடிய வல்லுநர்கள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான அந்த ஹைக்கு, ப்ரமோஷன், உயர் பதவிகள் எல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதே சமயம் நீண்ட கால முதலீடுகளை செய்வதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குது. எதிர்காலத்தில் ஒரு கணிசமான ஒரு வருமானத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பம் மற்றும் சமூக வட்டாரத்தில் வந்து நல்லிணக்கம் நிலவும். அதே மாதிரி நேர்மறை ஆற்றல் நிறைந்த ஒரு வெற்றிகரமான வாய்ப்புகளை எல்லாம் உருவாக்கி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குருபுஷ்ய யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஸோ அதனால பயப்பட வேண்டாம். துலாம் ராசிக்காரர்கள் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கி தரக்கூடிய அமைப்பில் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மெல்ல மெல்ல பல பிரச்சனைகள் வந்து தாண்டி, ஏழரை சனியெல்லாம் தாண்டி, பல கஷ்டங்கள், தடைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், சிக்கல்கள்லாம் தாண்டி வந்தக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பொதுவாக தனுசு ராசியினுடைய வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி குருவாக இருக்கிறதுனால இந்த குரு நாட்களில் செய்யக்கூடிய அத்தனை வழிபாடுகளுமே, குரு நாட்களில் இருக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை கண்டிப்பாக கொடுத்து தீரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, புதுசாக ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறீங்க, இல்லை ஒரு ஒர்க்கை நீங்கள் இன்வால்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செய்து சீக்கிரமாக அதுக்கு உண்டான ஒர்க்கை இன்வால்மெண்ட்டாக இறங்கி ஒர்க் பண்ணுங்க. அதுதான் ஏதோ ஏதோ எடுத்து செய்யணும்னு செய்ய வேண்டாம். செஞ்சுட்டு அப்புறம் ஆரம்பிச்சுட்டு நடுவில் விட்டுறது, அப்புறம் விட்டுட்டு அப்புறம் திருப்பி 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 அதை ஒரு 6 மாதம் ஆரம்பிட்டு திருப்பி ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஸோ ஒரு வேலையை வந்து ஒரு டிசிப்ளினாக செய்யணும். ஏன்னா அதிபதி குரு இல்லையா, குருன்னா அந்த ஒழுக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கரெக்டாக செய்யணும். ஒரு வேலையை எடுத்தோம் அப்படின்னா இது வந்து நல்ல வாய்ப்புகளை அமைத்து கொடுக்கறது அப்படிங்கிறதுனால நிதி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், போனஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வருமானத்தில் வந்து இன்கம் குரோத்தை பண்ணுறது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தனுசு பண்ணி கொடுத்துரும். ஸோ அதனால இந்த 2024 2025 வந்து வெற்றிகரமாக மாறுவதற்கு இந்த குருபுஷ்ய யோகமானது உங்களுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி. அதனால இந்த இத்தனை நாள் நீங்கள் ஒரு முடிவெடுக்கலை, இத்தனை நாளாக நான் எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு தெளிவில்லாமல் இருந்தேன், எந்த ஒரு பாதையில் போகிறதுங்கிறது ஒரு கன்ஃபியூஸில் இருந்தேன் அப்படின்னா இந்த காலகட்டத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொத்துக்களை வாங்க விற்பவர்கள் எல்லாம் இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது, பயன்படுத்துங்க. அதே மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக அது எடுப்பதற்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நிலம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் விற்பதற்கெல்லாம் ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது. முயற்சிகள் எடுங்க, டக்கு டக்குன்னு அது நல்லபடியாக அமைச்சு கொடுத்துரும். சரி, இந்த குரு புஷ்ய யோகத்தோட நன்மை என்ன, எதுக்குக்கா இதை பார்க்கணும் அப்படின்னு கேட்டோம்னா, தனித்துவமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் சொல்லப்போனால் புதிய தொழில் ஏதாவது தொடங்குவதற்கோ திட்டங்களை செயல்படுத்துவதற்கோ இந்த குரு புஷ்ய யோகமானது விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி சொத்து, தங்கம், வாகனங்கள், ஆடம்பர பொருட்களை எல்லாம் வாங்குவதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். நேர்மறை மற்றும் அதாவது நேர்மறை எண்ணங்களை அதிகப்படுத்தி உங்களை வந்து கிளென்சிங் பண்ணும். அதாவது நம்மளுடைய கர்மத்தை அழித்து ஆன்மீக சடங்குகளை எல்லாம் சரிவரச் செய்து நம்மளுடைய நிதி மற்றும் முன்னேற்றத்தை நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்கு இந்த குரு புஷ்ய யோகமானது நம்மளுக்கு சிறப்பாக வேலை செய்யும். ஸோ ஆக மொத்தத்தில் இந்த குரு புஷ்ய யோகமானது வந்து பார்த்தீங்கன்னா துலாம் மற்றும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கறதுக்கு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இந்த பூச நட்சத்திர நாட்களில் குரு பகவானால் ஆசீர்வதிக்கப்பட்டதுன்னு நான் சொல்லிட்டேன். அப்போ பூஷம், அனுஷம், உத்திரட்டாதி, புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இந்த 6 நட்சத்திரக்காரர்களுமே ஸோ இந்த உங்களுக்கு இந்த குரு சனி வரக்கூடிய நாட்கள்லையோ இல்லை சனி தசையில் குரு புத்தி, குரு தசையில் சனி புத்தி, அதே மாதிரி குருவாரம் என்று சொல்லக்கூடிய குரு ஹோரை, சனிக்கிழமை என்று சொல்லக்கூடிய சனி ஹோரை, இந்த 4 6 நட்சத்திரத்தையும் 2 ஹோரையும் 2 நாட்களையும் சரிவர கரெக்டாக இயக்கி ஆப்ரேட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனி ஹோரையில் கடன் அடைங்க. அதே மாதிரி வியாழக்கிழமை வந்து புதுசாக ஒரு வேலையை ஆரம்பிங்க. எந்த வேலையை ஆரம்பித்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தர்பீடங்களுக்கு சென்று ஒரு 5 நெய் தீபங்களை போட்டு அங்கே அமைதியாக உட்காந்து ஒரு 108 தடவை இல்லை 1008 தடவை அந்த சித்தருடைய மந்திரங்களை ஜபம் செய்ததுக்கப்புறம் இந்த ஒரு வேலையை ஆரம்பித்து பாருங்கள். இதை தொடர்ந்து வாழ்க்கையில் வந்து ஒரு பழக்கமாக மாற்றி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மிராக்கள் எல்லாம் அந்த சித்த புருஷர்களால் நடத்தி தரப்படும். அதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஏன்னா தனுசுக்கும் மீனத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பது தயாராக இருப்பார். ஆனால் நீங்கள் அதை சரிவர இயக்க கற்றுக்கணும். இயக்க கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா வெற்றிகள் உங்களை தேடி வரும். இதர ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரி சார் பலன்களை கொடுப்பார் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் மேஷத்துக்கு ரிஷபம், மிதுனம், கடகம், கும்பம், அதே மாதிரி எல்லா ராசிக்காரர்களுக்கும் நம்ம குரு பயிற்சிக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக நம்ம பேசுவோம். குரு இருக்கிற இடத்துக்கு நல்லது செய்வாரா, பார்க்குற இடத்துக்கு நல்லது செய்கிறாரா, ஸோ உங்களுக்கு எப்படி வரப்படுறதுங்கிறத நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். குரு பயிற்சியினுடைய பலன்களையும் நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். சனி பயிற்சி பலன்களையும் பார்ப்போம். பொதுவாக பயிற்சி பலன்களை பற்றி நாம் பேசுறது கிடையாது. இருந்தாலும் ஏன் அதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு கேட்டோன்னா, எல்லாரும் அது வருது இது வருது ஆஹா ஓஹோங்கிறாங்க. ஆனால் எங்கே ரிசல்ட் ஏன் வரல அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். வாழ்த்துக்கள், வெற்றிகள்.